மாமரி பாலனாக பெத்லகேமூரினிலே இயேசு பிறந்தாரே, தாழ்மையின் ரூபமாக மாமரி பாலனாக பெத்லகேமூரினிலே இயேசு பிறந்தாரே, தாழ்மையின் ரூபமாக. ஆ, என் உள்ளம் பொங்குதே அவர் அன்பை நினைக்கையிலே. ஆ, என் உள்ளம் பொங்குதே அவர் அன்பை நினைக்கையிலே. தேவாதி தேவன் ராஜாதிராஜன் எனக்காய் பூமி வந்தார். தேவாதி தேவன் ராஜாதிராஜன் எனக்காய் பூமி வந்தார். மாமரி பாலனாக பெத்லகேமூரினிலே இயேசு பிறந்தாரே, தாழ்மையின் ரூபமாக மாமரி பாலனாக.
Zion T V நேயர்கள் அனைவருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கிறிஸ்து பிறப்பு மாதத்திலே Zion T V நேயர்கள் உங்களை உங்களோடு கிறிஸ்துமஸ் வாழ்த்துதல்களையும் கர்த்தருடைய செய்தியும் பகிர்ந்து கொள்வதிலே நான் சந்தோஷப்படுகிறேன். கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் பார்க்கிறோம், தேவ தூதர்கள் இப்படி சொன்னார்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டு பண்ணும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய பிறப்பு எல்லா ஜனத்துக்கும் சந்தோஷத்தை உண்டு பண்ணுகிற ஒரு செய்தியாக இருக்கிறது. ஆகவே தான் இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தை கிறிஸ்தவர்கள் மாத்திரம் கொண்டாடுவதல்ல, எல்லா ஜனங்களும் எல்லா வழிபாட்டில் இருக்கிறவர்களும் கிறிஸ்துமஸை கொண்டாடுகிறார்கள். ஏனென்றால் கிறிஸ்துவனுடைய பிறப்பு எல்லா ஜனத்துக்கும், எல்லா மக்களுக்கும், எல்லா பாஷைக்காரருக்கும், எல்லா தேசத்தாருக்கும் கிறிஸ்துவனுடைய பிறப்பு. வேதத்திலே பார்க்கிறோம், மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்திலே பதினைந்தாம் வசனத்திலே பார்க்கிறோம், இருளிலே இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இருளின் திசையில் இருக்கிற ஜனங்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று.
இயேசுடைய பிறப்பு இருளிலே இருக்கிற ஜனங்களுக்கு வெளிச்சத்தை உண்டு பண்ணும்படியாக. சில வேளையிலே அது நீங்கள் பாவத்தின் இருளிலே இருக்கலாம், வியாதியின் இருளிலே இருக்கலாம், வேதனையிலே இருளிலே இருக்கலாம், நீங்கள் சோர்ந்து போன இருளிலே இருக்கலாம், நம்பிக்கையற்ற இருளிலே இருக்கலாம். இந்த உலகத்திலே நம்பிக்கையற்று இருந்த மக்களுக்காக இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். அவர் இந்த உலகத்தின் வந்ததின் நோக்கமே இருளிலே இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் வெளிச்சத்தை காண வேண்டும் என்று வேதத்தில் ஒரு வசனத்தை பார்க்கிறோம். உலகத்தில் வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியை என்று இயேசுவை குறித்து சொல்லியிருக்கிறது. இந்த இயேசுவை யாரெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில நிச்சயமாக வெளிச்சம் உண்டாகுகிறது. எங்கே இருள் இருக்கிறதோ அந்த இருளை வேற எந்த ஒரு காரியத்தினாலும் மாற்ற முடியாது. நீங்கள் ஒரு அறையை நீங்கள் பூட்டி வைத்திருப்பீர்களானால் அங்கே அந்த இருள் இருந்து கொண்டே இருக்கும். எப்பொழுது அந்த அறைக்குள்ளே வெளிச்சம் வருகிறதோ அப்பொழுதுதான் அந்த இருள் அந்த அறையை விட்டு போகும். அதே போல ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே இயேசு இல்லாமல் அவனுடைய வாழ்க்கையிலே அவனுக்கு வெளிச்சம் இல்லை, அவனுக்கு விடுதலை இல்லை, அவனுக்கு சமாதானம் இல்லை, அவனுக்கு நம்பிக்கை இல்லை, அவனுக்கு எதிர்பார்ப்பில்லை. இந்த இயேசு எப்பொழுது இந்த உலகத்துக்கு மனிதனுக்கு வெளிச்சமாய் வந்தாரோ அந்த வெளிச்சமாகிய இயேசுவை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்களுடைய உள்ளத்திலே, அவருடைய இல்லத்திலே, அவருடைய வாழ்க்கையிலே இந்த இயேசு வெளிச்சத்தை உதிக்க பண்ணுகிறார். அந்த மனிதனை பிரகாசிக்க பண்ணுகிறார். அவன் இருளிலேருந்து வெளிச்சத்துக்கு வருவது மாத்திரமல்ல, அவன் மற்றவனுக்கு ஒரு பிரகாசமாய் மாறுகிறான். அதுதான் இந்த கிறிஸ்துமஸின் நற்செய்தி. ஆகவே கிறிஸ்துமஸ் என்பது வெறும் கொண்டாட்டம் அல்ல, அது மனிதனுடைய தீர்வு, அது மனிதனுடைய பதிலாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு எல்லா மனுஷருக்கும் பதிலாக, மீட்பாக, வெளிச்சமாக வந்தார். இந்த கிறிஸ்துமஸ் நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற உங்களை பார்த்து சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில எப்படிப்பட்ட இருள் இருந்தாலும், அது கடனாகிய இருளாய் இருக்கலாம், வியாதியாகிய இருளாய் இருக்கலாம், வேதனையாகிய இருளாய் இருக்கலாம், நம்பிக்கையற்ற இருளாய் இருக்கலாம், அது நீங்கள் தனிமை என்கிற இருளாக இருக்கலாம், கைவிடப்பட்ட இருளாய் இருக்கலாம், பாவம் என்கிற இருளாய் இருக்கலாம், சாபம் என்கிற இருளாய் இருக்கலாம். அந்த எந்த இருளாய் இருந்தாலும் இந்த நாட்களிலே இந்த இயேசுவை நீங்கள் அழைக்கும் பொழுது, இந்த இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த இருள் மாறும். ஏனென்றால் வெளிச்சம் எங்கே இருக்கிறதோ அங்கே இருளின் அதிகாரம் நீங்கி போகிறது. இயேசு எங்கே இருக்கிறாரோ அங்கே இருளின் அதிகாரம் நீங்குகிறது. இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே இந்த இயேசு உங்கள் இல்லத்திலும் உங்கள் உள்ளத்திலும் உங்கள் வாழ்க்கையிலும் பிரகாசிப்பாராக என்று சொல்லி உங்களை வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நாள் வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்கள். God bless you everyone.